வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான cauliflower kuzhambu எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து இட்லி, தோசை, களி, சாப்பாடு எல்லாத்துக்குமே ஊற்றிக்க ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காலிஃப்ளவர் வந்துங்க ரொம்பவும் பெருசாக இல்லாமல் ரொம்ப சிறுசாக இல்லாமல் மீடியமான அளவுகளில் நறுக்கி வச்சுருக்கேங்க. குழம்புல போட்டால் நம்ம கரைஞ்சி போகாத அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து 15 ஒரு 20 நிமிஷத்தில் வெந்துருங்க. இப்போ கொதிக்க வச்ச சுடுதண்ணியில் நல்லா காலிஃப்ளவரை அலசிட்டு வெறும் நார்மல் தண்ணியிலையும் அலசி இதை எடுத்து வச்சுக்கலாங்க. காலிஃப்ளவரில் பூச்சி மருந்து அடிச்சிருப்பாங்க, அதுக்கு தாங்க சுடுதண்ணியில் ஒரு டைம் அலசிக்கிறேன். இப்போ குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பூண்டு பல் நல்லா வதக்கி ஆட்டி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக வதக்கி விடுறதுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேங்க. ஒரு 2 டீஸ்பூனுங்கிறது 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிட்டால் போதும். இப்போ நான் ஒரு 200 கிராம் பக்கம் சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வெங்காயம் கழுவி வச்சுருக்கேங்க, இதை சேர்த்துக்கலாம். எண்ணெய் லேசாக சூடாயிடுச்சு. நல்லா தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கணும். ஒரு 7-8 சின்னதாக பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே நறுக்கி வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துக்கலாங்க. ஒரு 3 மீடியம் சைஸில் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் பூண்டு வதங்கிறது கூடவே தக்காளி சேர்த்துக்கலாங்க. ஒரு சிலர் வந்துங்க நறுக்கி போட்டு தக்காளியை வதக்குவாங்க. நாங்கள் முழுசாகவே போட்டு வதக்கி அரைச்சி பழக்கங்க. அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை செய்து பாருங்கள். இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு பல் நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி எல்லாமே சூடாறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு பொடி, சாம்பார் பொடி, குழம்பு பொடி ஒரே மெத்தடில் தாங்க அரைச்சிருக்கேன். அந்த பொடி தாங்க எல்லா குழம்பு சாம்பாருக்கெல்லாமே சேர்த்துக்குவேன். அது எப்படி அரைக்கணுங்கிற விவரம் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், நீங்கள் போய் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சாம்பார் பொடி, குழம்பு பொடி சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு. அதே மாதிரி புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க, சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. கூடுதல் காரம் விருப்பப்படுறவங்க 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூளும் கூட சேர்த்துக்கலாங்க இந்த குழம்பு பொடி கூட. இப்போ குழம்புக்கு தாளிச்சு விட்றக்குங்க 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கடுகு உளுந்து பொரியது கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு, இது கூடவே 15-20 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க, இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூடவே அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி வெங்காயம் விழுதை சேர்த்துக்கலாம். இது கூட கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. உப்பு, புளிப்பு, காரமெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நறுக்கி வச்சுருக்கிற சுத்தம் செய்து கழுவி வச்சுருக்க காலிஃப்ளவர் சேர்த்துட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே நல்லா வெந்துருங்க. வேக வச்சுக்கலாம்.
இப்போ 15 நிமிஷம் பக்கம் ஆச்சுங்க. காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சு. 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை ஓப்பன் செய்து காலிஃப்ளவர் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்தேங்க. கொஞ்சம் குழம்பு சுண்டுனா போதுங்க. இந்த அளவுக்கு குழம்பு சுண்டி இருக்குது. உங்களுக்கு வேணால் இந்த பக்குவத்தில் இறக்கி வச்சுக்கலாங்க. நான் கொஞ்சம் திக்காக வைப்பேன், அதனால் உனக்கு கொஞ்சம் சுண்டி வரும்போது சரியாக இருக்கும். இப்போ cauliflower குழம்பு தயாராகிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் cauliflower குழம்பு செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.